அறுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
நாட்டின் முதலாவது பிரதமர் டி எஸ் சேனநாயக்கவின் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் உள்ள உருவச்சிலைக்கு இன்று காலை மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. கொள்ளுப்பிட்டி பொல்வத்த ஸ்ரீ தர்மகீர்த்திராம விகாரையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சமய வழிபாடுகள் இடம்பெற்றன. இதில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பலவாணேஸ்வரர் ஆலயத்தில் இன்று சுதந்திர தினத்தை முன்னிட்டு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. இதில் அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் கலந்து கொண்டிருந்தார். இதேவேளை புஞ்சி பொருளையில் உள்ள தேவாலயத்தில் நடைபெற்ற சமய நிகழ்வில் அமைச்சர் ஜான் அமரதுங்க கலந்து கொண்டிருந்தார். கொழும்பு பனிரெண்டு ஆட்டுப்பட்டி தெருவில் உள்ள இலங்கை கிறிஸ்தவ திருச்சபையிலும் விசேட திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு மருதானை ஜும்மா பள்ளி வாசலிலும் இன்று விசேட துவா பிரார்த்தனைகள் இடம்பெற்றன.